Welcome friends. எதுக்காக கொலை பண்றோம் அப்படிங்கிறதே தெரியாம சில பேர் கொலை பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் இப்ப நம்ம பார்க்கக்கூடிய வழக்கு ரொம்ப ரொம்ப கொடூரமான வழக்கு. இந்த கொடூர கொலையை செஞ்சது அவங்க குடும்பத்திலேயே அவங்க கூட சேர்ந்து வாழ்ந்துட்டு இருந்த அவங்க குடும்ப உறுப்பினர்கள்ல ஒருவர் தான். அதுவும் ஒரு பெண் தான் அப்படிங்கிறது தெரிய வரும்போது ஒட்டுமொத்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுமே அதிர்ந்து போயிட்டாங்க. அப்படி இந்த கேஸ்ல என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வீடியோவை எந்த இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. குஜராத்ல டாகோர் அப்படிங்கிற பகுதிக்கு பக்கத்துல இருக்க பகத்சி காலனி கர் அப்படிங்கிற ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியாவில் ஜெகதீஷ் சர்மா அப்படிங்கிற எழுபத்தஞ்சு வயதான ஒரு முதியவர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க ஃபேமிலியோட ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காரு. ஜெகதீஷ் சர்மாக்கு ஒரு மனைவி, ரெண்டு பசங்க. இப்போ அந்த ரெண்டு பசங்களுக்குமே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஜெகதீஷ் சர்மா அந்த ஏரியாவில் ரொம்பவே ஒரு பணக்கார ஃபேமிலியாக தான் இருந்திருக்காங்க. ஜெகதீஷ் சர்மா ரெண்டு மகன்களை கட்டி கொடுத்ததுக்கு அப்புறம் ரெண்டு மருமகள்கள் புதுசாக வீட்டுக்கு வந்திருக்காங்க. இதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியோட லைஃப் இதே மாதிரி ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. இதுக்கப்புறம் ஜெகதீஷ் சர்மாவோட பசங்களுக்கு குழந்தையும் பிறக்குது. இவங்க எல்லாரும் ஒரு கூட்டு குடும்பமாக அதே வீட்டில் வாழ்றாங்க. ஜெகதீஷ் சர்மாவோட பசங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் அவங்க தனித்தனியாக வாழ போகல. எல்லாரும் ஒரே வீட்டில் ஒன்றா சந்தோஷமாக தான் இருந்திருக்காங்க. ஆனால் புதுசாக ரெண்டு மருமகள் வந்ததுக்கப்புறம் இந்த வீட்டில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. கூட்டு குடும்பமாக இருக்கிறதுனால அடிக்கடி பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்திருக்கு. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்படிங்கிறதுனால அதை அப்பப்போ சால்வ் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்காங்க. ஆனால் என்னதான் இந்த ஃபேமிலிக்குள்ளே சண்டை வந்தாலும் எல்லாரும் பிரிஞ்சு போகணும் அப்படிங்கிறது நினைக்கல. எல்லாரும் கடைசி வரைக்கும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிறத தான் நினச்சிருக்காங்க. எல்லாரும் கடைசி வரைக்கும் ஒரே வீட்டில் ஒன்றா வாழணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட மனநிலையாக இருந்திருக்கு. அதனால சின்ன சின்ன சண்டைகள் வந்தாலும் அதை பெருசாக எடுத்துக்காம ஒன்றாவே இருந்திருக்காங்க. இப்படி இவங்க லைஃப் போயிட்டு இருக்கும்போது சரியா செப்டம்பர் ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அன்னைக்கு ஜெகதீஷ் சர்மாவோட பசங்க ரெண்டு பேரும் வழக்கம் போல வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அதே நாள் காலையில ஜெகதீஷ் சர்மாவும் வீட்டுல இருந்து கிளம்பி வெளியே போயிருக்காங்க. அப்படி எல்லாரும் தனித்தனியா அவங்க வேலையை பார்க்க போயிருக்காங்க. அப்படி போயிட்டு நைட்டு ஜெகதீஷ் சர்மாவோட ரெண்டு பசங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா ஜெகதீஷ் சர்மா மட்டும் வீட்டுக்கு வரவே இல்லை. இங்கிருந்து தான் பிரச்சனைகளே ஆரம்பிச்சிருக்கு. வீட்டுக்கு வந்த பசங்க அப்பா எங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட கேட்டிருக்காங்க. அப்பா காலையில போனவர் இன்னும் வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவும் சொல்லிடுறாங்க. இதனால ஜெகதீஷ் சர்மா எங்க போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. அக்கம் பக்கத்துல கேட்டு பார்த்தாலும் ஜெகதீஷ் சர்மா அங்க வரவே இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. நைட் டைம் வேற ஆயிருச்சு. இதனால காலையில கண்டிப்பா நம்ம அப்பா வந்துருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில எல்லாருமே தூங்க போறாங்க. அப்படி எல்லாரும் நைட்டு தூங்குனதுக்கு அப்புறம் அடுத்த நாள் காலை, அதாவது செப்டம்பர் மூணாம் தேதி எல்லாரும் காலையில எந்திரிச்சு பார்க்கும்போது அப்பவுமே ஜெகதீஷ் சர்மா வரல. இவர் எங்க போனாரு அப்படிங்கிறத யாருக்கிட்டையுமே சொல்லிட்டு போகல. அதனால அந்த ஃபேமிலிக்கு இவர் எங்க போனாரு அப்படிங்கிறது தெரியல. இதனால செப்டம்பர் மூணாம் தேதி எல்லாருமே தேட ஆரம்பிக்கிறாங்க. இந்த ஃபேமிலிக்கு ராஜஸ்தான்ல சொந்தக்காரங்களா இருக்காங்க. அதனால அங்கெல்லாம் ஃபோன் பண்ணி ஜெகதீஷ் சர்மா வந்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா அங்க இருக்கிற யாருமே ஜெகதீஷ் சர்மா வரல அப்படிங்கிறதான் சொல்லியிருக்காங்க. ஜெகதீஷ் சர்மாவோட மூத்த பையன் பேரு விஜய் சர்மா. அவரு நேரடியா போய் ராஜஸ்தான்ல பார்த்துட்டே வந்துட்டாங்க.
அங்க ஜெகதீஷ் சர்மா போகவே இல்லை. இந்த மாதிரி ஜெகதீஷ் சர்மாவை நாளுக்கு நாள் தேடிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே செப்டம்பர் அஞ்சாம் தேதி ஆயிருது. அவர் வீட்டுல இருந்து கிளம்பி போய் மூணு நாள் ஆச்சு. இன்ன வரைக்குமே ஜெகதீஷ் சர்மா எங்க இருக்காரு அப்படிங்கிறது ஒரு சின்ன துப்பு கூட கிடைக்கல. கூடவே அவர் அடிக்கடி போற இடத்துல கூட போய் தேடிட்டு வந்துட்டாங்க. எங்கேயுமே அவர் இல்லை. அப்பதான் விஜய் சர்மாக்கு ஒரு யோசனை வந்திருக்கு. ஜெகதீஷ் சர்மாக்கு இந்த வீடு மட்டும் சொந்தமா இல்ல, அவருக்கு டாக்கூர் அப்படிங்கிற பகுதியில இன்னொரு சொந்த வீடு இருக்கு. அங்க அப்பா அடிக்கடி போவாரு அப்படிங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால அங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க கிளம்பி போயிருக்காங்க. அப்படியே அந்த வீட்டுக்கு முன்னாடி நின்று பார்க்கும்போது வீடு பூட்டி இருக்கு. புதுசா அங்க யாரும் வந்துட்டு போன மாதிரியே இல்லை. வீடு ரொம்ப அமைதியா இருந்திருக்கு. இதனால ஒரு வித குழப்பத்துல விஜய் சர்மா அந்த வீட்டு முன்னாடியே நின்றுட்டு இருக்காங்க. அப்பா எங்க தான் போயிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனசுக்குள்ளேயே கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த வீட்டுக்குள்ள இருந்து லைட்டா துர்நாற்றம் வர மாதிரி அவருக்கு இருந்திருக்கு. என்ன பூட்டின வீட்டுக்குள்ள இருந்து துர்நாற்றம் வருது அப்படிங்கிறது அவருக்கு ஒரு சந்தேகமா இருந்திருக்கு. இதனால வீட்டை உடைச்சிட்டு உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை உடைச்சிட்டு உள்ள போய் பார்த்துருக்காங்க. அப்படி அந்த வீட்டுக்குள்ள இருந்த ஒரு கிளாசெட்ல ரொம்ப ஒரு கொடூரமான காட்சியை பார்த்திருக்காரு விஜய் சர்மா. அப்படி அவர் என்ன பார்த்தாரு அப்படின்னா, அவங்க அப்பாவோட ஜெகதீஷ் சர்மா கொடூரமான முறையில கொல்லப்பட்டிருக்காங்க. அவர் உடல்ல ஒட்டு துணி கூட இல்லாம நிர்வாணமா இருந்திருக்காங்க. கூடவே ஜெகதீஷ் சர்மாவோட ஆண் உறுப்பை கட் பண்ணியிருக்காங்க. தலையில ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்ஜெக்டை வச்சு அடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி அவங்க அப்பா கொடூரமான முறையில கொல்லப்பட்டதை பார்த்தோன்னே அலறிக்கிட்டே அவர் வெளியே ஓடி வந்திருக்காரு. இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்க எல்லாருமே கூட்டிட்டாங்க. அவங்களும் உள்ள போய் பார்க்கும்போது ரொம்பவே அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. இதுக்கப்புறம் அங்கிருந்து சில பேர் வந்து போலீஸ்க்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனடியா போலீஸும் கரெக்டா அந்த டாக்கூர் அப்படிங்கிற பகுதிக்கு வந்துடுறாங்க. வந்து ஜெகதீஷ் சர்மாவோட உடலை மீட்டு அட்டாப்சிக்காக அனுப்பி வச்சிடுறாங்க. இதுக்கப்புறம் போலீஸ் தங்களோட இன்வெஸ்டிகேஷனை ஆரம்பிக்கிறாங்க. முதல்ல விஜய் சர்மா கிட்ட உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. கூடவே உங்க குடும்பத்துல ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு விஜய் சர்மா, எங்க குடும்பத்துலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை, எங்க குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்ப வரும் தான், ஆனா அவங்க அப்பாவை கொலை பண்ற அளவுக்கு எந்த பெரிய பிரச்சனையும் எங்க குடும்பத்துல நடக்கல. அதுக்கப்புறம் போலீஸ் சரி யார் மேலேயாவது சந்தேகப்படுறீங்களான்னு சொல்லி கேட்கும்போது தான் தன்னுடைய தம்பி மனைவியான மனிஷாவை அவரு கை காட்டியிருக்காங்க. என்னோட தம்பி மனைவியான மனிஷா மேல எனக்கு சந்தேகமா இருக்கு. அடிக்கடி மனிஷாவும் எங்க அப்பாவும் பேசிக்கிறத நான் பார்த்துருக்கேன். ரெண்டு பேரும் அடிக்கடி ரகசியமா பேசிக்குவாங்க. சம்பவம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட மனிஷாவும் எங்க அப்பாவும் சண்டை போட்டுக்கிட்டாங்க. இதனால மனிஷா மேல எனக்கு சந்தேகமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜெகதீஷ் சர்மா கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் எழுதிக்கிறாங்க. இதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியில இருக்க எல்லாத்துக்கிட்டையுமே தனித்தனியா விசாரணை பண்றாங்க. அதுலயும் ரெண்டாவது மருமகளான மனிஷா கிட்ட தீவிரமா விசாரணை பண்றாங்க. அந்த விசாரணையில போலீஸ்க்கு என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, மனிஷா மட்டும்தான் முன்னுக்கு பின் முரணா பதில் சொல்லியிருக்காங்க. மத்த எல்லாரோட பதிலும் கரெக்டா இருந்திருக்கு. மத்த எல்லாத்தோட பதிலும் தெளிவா இருந்திருக்கு. மனிஷாவோட பதில் மட்டும் முன்னுக்கு பின் முரணா இருந்திருக்கு. இதனால மனிஷா கிட்ட கிடுக்குப்பிடி விசாரணை போட்டிருக்காங்க. அப்பதான் மனிஷா நடந்த மொத்த உண்மையும் போலீஸ் கிட்ட சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதை கேட்டு ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க.
மனிஷா என்ன சொன்னாங்க அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம். மனிஷா கல்யாணம் ஆகி அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஜெகதீஷ் சர்மாக்கும் மனிஷாக்கும் ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. மாமனார் மருமகள் ரெண்டு பேத்துக்குமே ஒரு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. ஆரம்பத்தில் மனிஷா என்ன மாமனார் இப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டிருக்காங்க. அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகியே இருந்திருக்காங்க, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜெகதீஷ் சர்மா எழுபத்தஞ்சு வயசானாலும் அவரு கொஞ்சம் பார்க்கறதுக்கு இளமையாக இருப்பாங்க. இதனால் நாட்கள் போக போக ஜெகதீஷ் சர்மாவை மனிஷாவுக்கு ரொம்பவே பிடிச்சு போயிடுது. அதுக்கப்புறம் மனிஷாவும் ஜெகதீஷ் சர்மா கூட பழக ஆரம்பிக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் பழகிறதுக்கு முக்கியமான காரணமே ஒன்றா இருக்கிறது தான். ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துல தான் பழகிட்டு இருக்காங்க. மனிஷா அவங்க மாமனார் கூட ஒன்றா இருக்கிறதுக்கு இன்னொரு காரணமும் இருந்திருக்கு. அதுக்கு காரணம் பணம். மனிஷாவும் ஜெகதீஷ் சர்மாவும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காங்க. கூடவே டாக்கூர் அப்படிங்கிற பகுதியில் அவருக்கு இன்னொரு வீடு இருக்கு. அந்த வீட்டில் தான் இவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக சந்திச்சு உறவு வச்சுக்குவாங்க. இப்படியே இவங்களோட கள்ளக்காதல் தொடர்ந்து போயிட்டே இருந்திருக்கு. யாருக்கும் தெரியாம இவங்க ரெண்டு பேரும் அடிக்கடி அந்த வீட்டுக்கு போய் உறவு வச்சுக்குவாங்க. அதுக்கு மனிஷா அவங்க மாமனார்கிட்ட இருந்து அதிகமாக பணம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. உறவு வச்சு முடிச்சதுக்கப்புறம் அடிக்கடி பணம் கொடுத்துருக்காரு. பணம் கொடுத்தீங்கன்னா தான் இந்த விஷயத்தை நான் வெளியே சொல்ல மாட்டேன், நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனிஷா சொல்லியிருக்காங்க. இதனால ரெண்டு பேரும் உறவு வச்சு முடிச்சதுக்கப்புறம் அதிகமாக பணம் கொடுத்துருக்காங்க. இந்த பணத்துக்காக தான் மனிஷா ஜெகதீஷ் சர்மா கூட ஒன்றாவே இருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் மனிஷா வந்து ஃபேஸ்புக் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த ஃபேஸ்புக்கில் ரவி அப்படிங்கிற ஒரு நபர் கூட பழக்கம் ஏற்படுது. இந்த பழக்கமும் நாளடைவில் ஒரு கள்ள காதலாக மாற ஆரம்பிக்குது. ரவி கூட ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறாங்க. இந்த பழக்கமும் நாளடைவில் ஒரு கள்ள காதலாக மாற ஆரம்பிக்குது. ரவி கூட ஃபேஸ்புக்கில் சேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் நம்பர் ஷேர் பண்ணி பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி ஃபேஸ்புக் மூலியமாகவே ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ ரெண்டு பேரும் அவங்கவுங்க மனசில் இருக்க ஆசையை சொல்லியிருக்காங்க. அதில் மனிஷா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எனக்கு வெளிநாடு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை இருக்குது, அதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கள்ள காதலன்ட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு ரவி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நீ ரெண்டு லட்ச ரூபா கொண்டு வா, நம்ம ரெண்டு பேரும் வெளிநாடு போய் சுற்றி பார்க்கலாம், வெளிநாட்டில் உனக்கு பிடிச்ச நிறைய இடத்துல போய் சுற்றி பார்த்துட்டு வரலாம், ரெண்டு லட்ச ரூபா எப்படியாவது ரெடி பண்ணி நம்ம ரெண்டு பேரும் வெளிநாடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மனிஷாக்கு வெளிநாடு போகிறது அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். இந்த டைமில் இவர் வேற சுற்றி காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா அவங்களுக்கு ரொம்பவே ஆசை ஏற்படுது. இதனால மாமனார் கூட உறவு வச்சதுக்கப்புறம் பணம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. ஏற்கனவே அவர் பணம் கொடுத்துட்டு இருந்திருக்காரு. ஆனால் இப்போ புதுசாக ரெண்டு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி அவங்க மாமனார் கேட்கும்போது, இந்த மாதிரி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்க வெளிநாடு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கு ஜெகதீஷ் சர்மா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, வெளிநாடுலாம் ஒன்றும் போக வேண்டாம், அது மட்டும் இல்லாமல் ரெண்டு லட்ச ரூபா உனக்கு பணம்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இது மனிஷாவுக்கு பயங்கரமான கோபத்தை உண்டாக்கியிருக்கு. இதனால ஜெகதீஷ் சர்மா கூட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டே இருந்திருக்காங்க. இதை எல்லாத்தையுமே அவங்க மகன்களும் வாட்ச் பண்ணிட்டே தான் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ரகசியமாக பேசுறது, சண்டை போடுறது, இது எல்லாத்தையுமே பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த மாதிரி டைமில் தான் செப்டம்பர் ரெண்டாம் தேதி எல்லாருமே அவங்கவுங்க வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்க. அப்போ தான் மனிஷாவுக்கு ஒரு கொடூரமான எண்ணம் வந்திருக்கு.
நமக்கு பணம் கொடுக்காத இவர் எதுக்காக உயிரோட இருக்கணும், இவரை கொலை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதன்படி எல்லாரும் வேலைக்கு போனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்க ரகசியமாக எப்பவும் சந்திக்கிற அந்த டாக்கூர் பகுதிக்கு போயிருக்காங்க. அங்கே போய் உறவு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மனிஷா அவரை கூட்டிகிட்டே போயிருக்காங்க. ஜெகதீஷ் சர்மாவும் ஆசையில் அந்த வீட்டுக்கு போயிருக்காங்க. ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே போய் உறவு வச்சுட்டு இருக்கும்போதே திடீர்னு அவங்க மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து அவங்களோட ஆணுறுப்பை அறுத்துட்டாங்க. இதை ஜெகதீஷ் சர்மா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. அவரு துடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ பக்கத்துல இருந்த ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்ஜெக்ட் எடுத்து அவங்க தலையிலேயே அடிச்சிருக்காங்க. அப்போ அவரு அதே இடத்துல துடி துடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் அவரோட உடலை ஒரு கிளாசட்குள்ள மறைச்சிட்டு அந்த வீட்டை வெளிப்பக்கமாக பூட்டிட்டு அங்கேருந்து எஸ்கேப் ஆயிட்டாங்க. இதுதான் நடந்துச்சு, ரெண்டு லட்ச ரூபாய்க்காக தான் என்னோட மாமனாரை நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு மனிஷா போலீஸ்கிட்ட சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் போலீஸ் மனிஷாவை கைது பண்ணி சிறையில் அடைக்கிறாங்க. ரெண்டு லட்ச ரூபா பணத்துக்காக எழுபத்தஞ்சு வயசு முதியவரான ஜெகதீஷ் சர்மாவை கொடூரமாக கொலை பண்ணியிருக்காங்க. அதுவும் பணத்துக்காக தான் கொலை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போலீஸ்கிட்ட கன்ஃபஸ் பண்ணிட்டாங்க. இதை கேட்டோன்னே ஒட்டுமொத்த போலீஸுமே அதிர்ந்து போயிட்டாங்க. கூடவே ஜெகதீஷ் சர்மாவோட குடும்பமும் அதிர்ச்சி அடைஞ்சிருச்சு. ஏன்னா அவங்களுக்கு இப்படி ஒரு இல்லீகல் ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது எதுவுமே தெரியாது. தன்னோட மருமகள் மேலேயே ஆசை வச்ச ஜெகதீஷ் சர்மா கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருக்காங்க. என்றைக்குமே இல்லீகல் அஃபேர் ஒரு கொலையில தான் முடியும் அப்படிங்கிறது இந்த கேஸ் மூலியமாகவும் தெளிவாயிருக்கு. நமக்கு தெரிஞ்ச முகமாக இருந்தாலும் சரி, தவறான உறவு அப்படிங்கிறது என்றைக்குமே ஒரு கொலையில தான் முடியும். அந்த மாதிரி தான் ஜெகதீஷ் சர்மாவுக்கும் நடந்திருக்கு. ஜெகதீஷ் சர்மாவும் நல்லவர் அப்படிங்கிறத சொல்ல முடியாது. ஏன்னா வீட்டுக்கு வந்த மருமகள்கிட்டயே அவர் தவறாக நடந்துக்கிட்டாங்க. இந்த கேஸில் யார் மேலே தப்பு அப்படிங்கிறத நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். Thank you.